ஹலோ கைஸ், விஜய் டிவியிலிருந்து கோபிநாத் மற்றும் விஜய் பிரியங்கா அவர்கள் வந்து நீக்கப்பட்டதாக ஒரு பெரிய நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பேசும் பொருளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி விவாதிக்கலாம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். விஜய் டிவியை பொறுத்தவரையிலையும் one of the best show அப்படின்னா கண்டிப்பாக நீயா நானா அப்படின்னு வந்து சொல்லி ஆகலாம். அதுக்கப்புறம் சூப்பர் சிங்கர், அதுக்கப்புறம் கேபிஒய் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை மகிழ்விக்கிறதுல ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the best சேனலில் விஜய் டிவியும் நம்பர் 1 சேனல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அண்ட் டிஆர்பியும் பயங்கரமாக வந்து இருந்துட்டு இருந்தாங்க. பட் பிரச்சனை இப்போ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜய் டிவியில் பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாட் ஸ்டார்லேயும் வந்து லைவ்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இவங்க டைப்பில் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ ஹாட் ஸ்டாரை வந்து ஜியோ அவர்கள் வந்து வாங்கினதுனால ஜியோ ஹாட் ஸ்டாராக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி கலர்ஸ் தமிழ் ஆல்ரெடி ஜியோ கிட்ட இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜியோ கலர்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பேச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டுட்டு இருந்தது. இதெல்லாம் தாண்டி பிக் பாஸ் சீசன் 8 வந்து நடந்து முடிஞ்ச உடனே ரீடெலிகாஸ்ட் வந்து பண்ணாங்க அந்த சீசனையே. பட் எதில் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தமிழில் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பயே ஆடியன்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி அப்செட் ஆகிருந்தாங்க. என்னடா கலர்ஸ் தமிழில் போயிட்டு பிக் பாஸ் சீசன் 8 வந்து போட்டுட்ருக்காங்களே, அதுவும் ரீடெலிகாஸ்ட் பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பித்தாங்க. அது குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் நிப்பாட்டிட்டாங்க. மேபி அது டிஆர்பி சுத்தமாக இல்லை அப்படிங்கிற ரீசனாக கூட இருந்திருக்கலாம். ஸோ இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜியோ அவர்கள் உள்ளர நலஞ்சி ஹாட் ஸ்டாரை வாங்கிட்டாப்புல, அதுக்கப்புறம் கலர்ஸ் தமிழை வந்து வாங்கிட்டார். ஸோ இப்போ வந்து விஜய் டிவியும் வாங்க போகிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் டிவியை வாங்கினதுக்கப்புறம் அதோட லோகோ மாற்றிட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை மாற்றிட்டு மேபி பேரை கூட மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அந்த லோகோ, அப்புறம் ஆட்கள், உள்ளே காம்பேர் பண்ணுறவங்க, ஆங்கர் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் நடிக்கக்கூடிய ஆட்கள், சீரியல்ஸு, ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா டெமாலிஷ் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசாக எல்லாத்தையும் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்கிறதாக கூறப்பட்டுருக்கு. இதில் ரசிகர் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயமா என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியங்கா தேஷ்பாண்டே இப்போ தான் ரீசெண்ட் டைமில் வந்து அவங்க மேரேஜ் வந்து பண்ணிக்கிட்டாங்க. அவங்க சூப்பர் சிங்கரில் ஒன் ஆஃப் the best ஆங்கராக வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து நீக்க போகிறதாக வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மாக்காப்பாவெல்லாம் இல்லை, பிரியங்கா அவர்களை வந்து நீக்க போகிறதாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைத்தளங்களில் நியூஸாக வந்து வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் நீயா நானா அப்படிங்கிற ஒரு ஷோ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அது சமூக வலைத்தளங்களில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய நிறைய டாபிக்ஸை பற்றி விவாதிக்கிறது மட்டும் இல்லாமல் சொல்யூஷனையும் சொல்லக்கூடிய ஒன் ஆஃப் the best ஷோவில் நீயா நானாவை வந்து நம்ம சொல்லி ஆகணும். இப்போ ரீசெண்ட் டைமில் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த மும்மொழி கொள்கையை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அது பல பிரச்சனைகளின் காரணமாக, குறிப்பாக பொலிட்டிக்கல் ப்ரெஷரின் காரணமாக அந்த ஷோவே டெலிகாஸ்ட் பண்ணாமல் வந்து போயிட்டாங்க அந்த எபிசோடை. ஸோ அதுக்கப்புறம் நடந்த நிறைய விஷயங்கள், மாற்றங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு நடந்து இப்போ விஜய் டிவியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலமை வந்துடுச்சு. அதுவும் குறிப்பாக நீயா நானா கிடையவே கிடையாது, இதுக்கப்புறம் அது கிடையவே கிடையாது, அந்த ரியாலிட்டி ஷோவே நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரியும், அதிலையும் கோபி அவர்களை நாங்கள் வந்து காம்பயராக போட மாட்டோம், ஆங்கராக ஆக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருக்கிறதாக வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இதனால் அடி வாங்குறது வந்து நம்மளும் தான். ஏன்னா விஜய் டிவியை பார்த்து நம்ம நிறைய ரியாலிட்டி ஷோ பார்த்து சிரிச்சிருக்கோம், டான்ஸ் பழகிருக்கோம், பாட்டு பாடியிருக்கோம், நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ சடனாக வந்து ஓனர்ஸ் மாறுறாங்க, ஒட்டுமொத்த பேரையும் நாங்கள் மாற்ற போகிறோம், சீரியல்ஸ் எல்லாம் தூக்க போகிறோம், ரியாலிட்டி ஷோவெல்லாம் தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையிலையும் கொஞ்சம் அது எப்படி ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரில. பட் இதுதான் விஷயம் அப்படின்றதும் உங்கள்கிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், Vijay TV one of the best TV, but இப்போ அது வந்து கை மாற போகுது, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் மாற்ற போகிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ தூரம் கரெக்டாக இருக்கும்? அண்ட் நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்களா பண்ணிக்க மாட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then, bye from Uday. நன்றி, வணக்கம்.